நேயர்களே, வாழ்க வளமுடன். ரெண்டு நாளாக தீபாவளியில் ரொம்ப பிஸியாக இருந்திருப்பீங்க எல்லோரும். பலகாரங்களெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டிங்களா? சரி, இப்போ நம்ம தலைவலியை பற்றி பார்க்கலாம். இந்த தலைவலி இருக்குதுங்களே, ஒரு பத்து விதமான தலைவலி என்ன, நிறைய தலைவலி வகைகள் நிறைய இருக்குது. அதில் சில பேருக்கு என்னென்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாச்சுன்னு வச்சுங்க, அப்போ தலைவலி வரும். ப பயங்கரமான ஒரு மனச்சோர்வு, வீட்டில் ஒரு பிரச்சனை, கவலைகள் அப்படி இருக்கும்போது தலைவலி வரும். அது வந்து பிபி தான் ஏறும். அந்த மாதிரியான தலைவலியும் உண்டு. ரெண்டாவது வந்து நம்ம வெளியில் போயிட்டு வரோன்னு வச்சுங்க, ஒரு பிரயாணம் ட்ராவல் போயிட்டு வரோம். சில பேருக்கு வாந்தி, மயக்கம் இது மாதிரி நிறைய பிரச்சனைங்க இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தோடனே தலைவலி பயங்கரமாகிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சோடா ஒன்று குடிச்சிட்டு படுத்துருவாங்க. ரெண்டாவது வந்து பசி எடுத்ததுன்னு வச்சுங்க, அப்போவும் தலைவலி வரும். தூக்கமே இல்லை ஒருத்தருக்கு அப்படின்னா அப்போவும் தலைவலி கண்டிப்பாக வரும். இந்த கண்ணில் வந்து தண்ணி வருதுன்னு வச்சுங்க, கண்ணில் சில பேருக்கு வந்து தலைவலியாக இருக்கும், ஆனால் கண்ணில் தண்ணி வடியும். இவங்க வந்து கண் மருத்துவர்கிட்ட போய் அந்த கண்ணுக்கு கண்ணாடி போட்டால் அந்த தலைவலி சரியாக போயிடும். அதுக்கப்புறம் வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வராங்களே, அவங்களுக்கு தலைவலி வரும். வெயிலில் போயிட்டு வந்தாலே தலைவலி வரும். சில பேருக்கு வந்து அதிக சத்தம், இரைச்சல், ஒரு ரேடியோ சவுண்டு, ஒரு கச்சேரி அந்த மாதிரி இடத்தெல்லாம் போனால் சில பேருக்கு தலைவலி வரும். அதிக ரொம்ப சத்தம். சில வந்து சீத்தலம் இருக்குது பார்த்தீங்களா, கோல்டு பிடிச்சதுன்னா தலைவலி வரும். அதே போல் இந்த ஒத்த தலைவலின்னு ஒன்று இருக்குது. அது வந்து காலையில் ஆரம்பித்தா சாயங்காலம் சூரியன் இது பண்ணுற வரைக்கும் அந்த ஒத்த தலைவலி கண்டிப்பாக இருக்கும். இதே தான், அதாவது கண்ணில் வந்து தூசு ப அதாவது தூக்கமே இல்லை அப்படின்னாலும் தலைவலி வரும். இந்த மாதிரியான ஒரு பத்து தலைவலி இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா ஜனங்க? ஒரு ஆஸ்ப்ரோ போட்டுக்குவாங்க, மாத்திரை போட்டுக்குவாங்க. இந்த தலைவலி எந்த தலைவலி வந்தாலும் மாத்திரை போட்டுக்குவாங்க. மாத்திரை போட்டால் சரியாயிடும். அது தப்பு. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே மாத்திரை நம்ம போடவே கூடாது. என்னென்ன நோய்க்கு எது எது பண்ணணும் ஆமாம் அதை தான் பண்ணணும். இப்போ நம்ம மனசு சோர்வு அதிகமாக இருக்குது, பிபினா பிபி மாத்திரை போட்டால் அது சரியாகும், அதுக்கு அதுதான். அதே போல் பிரயாணத்தில் போயிட்டு வரீங்க, உங்களுக்கு களைப்பாக இருக்குது இதுன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு சோடாவோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு படுத்து தூங்கிட்டிங்கனாலே மறுநாள் காலையில் சரியாயிடும். தூக்கம் தான். தூக்கம் இல்லாததுக்கு தூக்க வேண்டியது தான். பசி எடுத்தால் பசி சாப்பிட்டோன்னே அந்த தலைவலி போயிடும். இது மாதிரி பல தலைவலிங்க இருக்குது. இதே போல் கண் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அந்த கண்ணாடி போட்டால் கண்ணில் இருக்க நீரெல்லாம் எடுத்துரும், உங்களுக்கு அந்த தலைவலி இல்லாமல் போயிடும். இந்த ஒத்த தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கேன். இது வந்து மண்டையில் நீர் கோத்துக்குன்னா அந்த நீரை வந்து வெளியே வந்துடுச்சுனாலே அந்த ஒத்த தலைவலி போயிடும். அது வந்து சில பேருக்கு வந்து தலைவலி தலைவலி சொல்லிட்டு டெய்லி மாத்திரையை போட்டு மாத்திரையை போட்டு இப்படியே தான் அதுக்குண்டான தீர்வை யாரும் தேடுறதில்லை.
இதே போல் கோல்டு வந்ததுன்னு வச்சுங்க, அதுக்கு வேணால் மாத்திரை போடலாம். இல்லைனாலும் இப்போ இந்த எல்லா வீட்டில் இருக்க மசாலா பொருளெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு கஷாயம் குடிச்சிங்கன்னா இந்த தலைவலி எல்லாம், இது எல்லாத்துக்குமே சிறந்தது. ஏன்னா இதில் வந்து எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. இது வந்து நிறைய பேர் ஆ இது கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுக்கின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கஷாயம் என்னத்துக்கு மாத்திரை போட்டால் சரியாக போயிடும். அது தப்பு. இந்த கஷாயத்தை நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல ஒரு எதிர்ப்பு சக்தி வரும். அது எதிர்ப்பு சக்தி வந்ததுன்னா உங்களுக்கு பல நோய்கள் குணமாகும், வராது. இருந்தாலும் அதை அதை வந்து கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு என்னென்னா, ஒரு பைத்தியக்காரன் என்ன பண்ணுறான்னா, ஒரு பைத்தியக்காரன் இருக்கான். அவனுக்கு வந்து காலில் அடிபட்டுருச்சு. அடிபட்டு என்ன அப்படியே காலிலே துண்டாயிடுச்சுன்னு வச்சிங்களா, அவன் ரத்தமாக போகுது. ஆனால் அவனுக்கு அந்த வலியே தெரியல. ஏன் தெரியலனா, அவனுக்கு அந்த செயல்பாட்டை மூளைக்கு அவனுக்கு கட்டளை போகல, அதனால் அவனுக்கு தெரியல. இந்த மாத்திரை போடுறதுனால என்ன ஆகுது, நீங்கள் எல்லாத்துக்கும் இந்த மாத்திரை போடுறதுனால இது போய் அந்த மூளைக்கு போகிற ஒரு இதுவை க தேக்கி வைக்கிது, கட் பண்ணி வைக்கிது. அதனால் உங்களுக்கு வந்து வலி தெரியாமல் போயிடுது. இது வந்து நிரந்தர தீர்வு கிடையாது, நிரந்தர தீர்வு கிடையாது இந்த மாத்திரை போடுறது. இது எது எதுக்குன்னு பார்த்து அது எதுக்கு மாத்திரை சாப்பிட்டா தான் தீர்வு. அதுதான் வள்ளுவர் சொன்னார், நோய் நாடி நோய் முதல் நாடினார். முதல்ல நோய் என்ன நோய், எதுக்காக வந்ததுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்குரிய மருந்தை சாப்பிட்டா அந்த நோய் குணமாகும். இதைத்தான் வந்து நீங்கள் மாத்திரை போடுறதுனால அந்தந்த நேரத்துக்கு அது அது அப்படி அப்படியே கட்டுப்படுத்தி வைக்கிது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு இது வரும். ஒரு சின்ன உதாரணத்தில் ஒருத்தர் வந்து நம்ம வீடாண்டியே இருந்தார். ஒரு ஜுரம் அடித்து தலைவலி வந்தது. அந்த தலைவலி வந்து அவருக்கு போவே இல்லை. அது என்னென்னவோ பண்ணாங்க, வெளியில் போய் மாத்திரை மருந்து சாப்பிட்டாங்க, டாக்டர்கிட்ட போனாங்க, அப்போவும் அது தீரலை. அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ண சொன்னாங்க, எக்ஸ்ரே எடுத்தாங்க, அப்பவும் அது தீரலை. இது என்ன காரணம், யார்கிட்ட கேட்டாலும் டாக்டர்கிட்ட ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, அப்படி எந்த குறையும் இல்லைன்னுட்டாங்க. ஆனால் அந்த தலைவலி போகல, அது என்ன காரணம் அப்படி. அதுக்கப்புறம் ஒரு சித்த மருத்துவர்கிட்ட போன பிறகு அவர் என்ன சொன்னார்னா, எல்லாம் ரெடி, இந்த உள்ளே இருக்க பூச்சிங்க அழியலை, அதனால தான் அந்த தலைவலி நிற்கல சொல்லிட்டு அதுக்கு உண்டான மருத்துவம் சித்த மருத்துவத்தில் கொடுத்த பிறகு அந்த தலைவலி நின்றுச்சு. இது மாதிரி நமக்கு வந்து நோய் வந்து என்ன நோயின்னு தெரிஞ்சு அதுக்கு உண்டான மருந்து மாத்திரையை சாப்பிட்டா அது கரெக்டாக வரும், நல்லாயிருக்கும். இதை நீங்களும் கடைப்பிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.